கதையின் தலைப்பு பொறுமை எப்போதும் ஜெயிக்கும்.
ரவி அடிக்கடி விவசாயம் மிகவும் மெதுவாக இருப்பதாக தந்தையிடம் குறை கூறி, விரைவான பலன்களை தரும் ஒன்றை விரும்பினான்.
ஒரு மாலை வேளையில் அவரது ஞானமுள்ள தந்தை குமார் ரவியிடம் இரண்டு விதைகளை கொடுத்தார். ஒன்று பூசணி, மற்றொன்று மாம்பழம். அவற்றை நடச் சொன்னார். என்ன நடக்கும் என்று பார்க்க ஆவலாக ரவி ஆர்வத்துடன் இரண்டு விதைகளையும் அவர்களின் சிறிய தோட்டத்தில் கவனமாக நட்டான்.
ஒரு வாரத்திற்குள் பூசணி விதை வேகமாக முளைத்து, நம்ப முடியாத அளவிற்கு வேகமாக வளர்ந்து, விரைவில் ஒரு பெரிய இலைகள் நிறைந்த தாவரமாக மாறியது. சில மாதங்களில் பூசணிச் செடி நிறைய பெரிய பழங்களை தந்தது. ரவி தனது விரைவான வெற்றியால் மிகவும் பெருமைப்பட்டான்.
இதற்கிடையில் மாம்பழ விதை அரிதாகவே வளர்ந்தது. மாதக்கணக்கில் ஒரு சிறிய கன்றாகவே இருந்தது. ரவியை விரக்தியடையச் செய்தது மற்றும் பொறுமை இழக்கச் செய்தது. குமார் அமைதியான புன்னகையுடன், காத்திருந்து பார் என்று தன் மகனுக்கு அறிவுரை கூறினார். காலம் உண்மையை வெளிப்படுத்தும் என்று அவர் அறிந்திருந்தார்.
வருடங்கள் கடந்தன. பூசணிச் செடிகள் ஒரே சீசனில் காய்ந்து மறைந்தன. ஆனால் மாமரம் வலிமையாகவும் உயரமாகவும் வளர்ந்தது.
விரைவில் கம்பீரமான மாமரம் ஒவ்வொரு வருடமும் கிராமத்தில் உள்ள அனைவருக்கும் குளிர்ச்சியான நிழலையும் இனிமையான பழங்களையும் வழங்கியது.
மாமரம் போல உண்மையான நிலையான வெற்றிக்கு பொறுமை மற்றும் நிலையான முயற்சி தேவை என்று குமார் விளக்கினார். ரவி இறுதியாக புரிந்து ஏற்றுக்கொண்ட ஒரு பாடம் இது.
இந்த கதையில் நாம் கற்றுக்கொள்ளும் விஷயம் என்னவென்றால், விரைவான வெற்றி விரைவில் மறைந்துவிடும். பொறுமையும் தொடர் முயற்சியும் நிலையான பலனைத் தரும்.